S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் குருதி வாரிசாகவும் கொள்கை வாரிசாகவும் தமிழ் மண்ணில் களப்பணி ஆற்றிய பேராளுமை மறைந்த சிவந்தி ஆதித்தனார். அவருடைய பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவர் விளையாட்டுத் துறையிலும் தமிழர்களை மேம்படுத்தியவர். ஏராளமான இளைஞர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு சாதனைகள் புரிவதற்கு வழிகாட்டியவர், உற்ற துணையாக இருந்தவர். எங்களை போன்ற விளிம்பு நிலை மக்களுக்கு பாடுபடும் இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தியவர், தட்டி கொடுத்தவர். அவருடைய கனவு நனவாக விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது விழைவை வெளிப்படுத்துகிறோம். ஈழத் தமிழர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற கருத்தை கொண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். அதே நிலைப்பாட்டில் நின்று ஈழத்தமிழர்களுக்கும் பேருதவியாக இருந்தவர் ஐயா சிவந்தி ஆதித்தனார். புலம்பெயர்ந்த தமிழர்கள், உலகத் தமிழர்கள் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் மீது நன்மதிப்பு கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில தமிழர்களின் ஒரு மகத்தான ஆளுமையாக விளங்கிய சிவந்தி ஆதித்தனாருக்கு நன்றி பெருக்கோடு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறது? வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய போட்டியிடும் இடங்கள் ஏதாவது அதிகரிக்க தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் ஏதாவது ஆலோசனை ஏதாவது வலியுறுத்தி இருக்காங்களா உங்களுக்கு?
தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம், இப்போ ரொம்ப டூ ஏர்லி நீங்க கேட்கறது.
ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க சார், அது எப்படி பாக்குறீங்க?
ஜிஎஸ்டி மூலம் பெரும் பாதிப்பு அனைத்து தரப்பாருக்கும் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம். காலம் தாழ்ந்த ஒரு முடிவாக பிரதமரின் முடிவு உள்ளது. இதனால் பெரிய பயன் எளிய மக்களுக்கு கிட்டவில்லை. என்றாலும் கூட இந்த முடிவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
சார், விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றார் சனிக்கிழமை தோறும்.
நீங்க எதை சொன்னீங்க? சிவந்தி ஆதித்தனாரின் குடும்பத்தினரின் பங்களிப்பை போற்றக்கூடிய வகையிலே, அவருடைய நினைவை போற்றுகிற வகையிலே தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு அவரது பெயரை சூட்ட வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வழிமொழிகிறது.
விஜய் அவர்கள் சனிக்கிழமை தோறும் வந்து மக்கள் சந்திப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு.
சுற்றுப்பயணம்
மற்ற அரசியல் கட்சிகள் இல்லாத வகையில கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கறதா சொல்றாரு.
அவருக்கு நெருக்கடி தராங்களாமா?
பிரச்சாரம் மேற்கொள்
பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது பதினெட்டு நிபந்தனைகள், இருபத்தி ரெண்டு நிபந்தனைகள் தமிழக அரசு வந்து கொடுக்குது.
கண்டிஷன்ஸ்.
பவர் கட் பண்ணிடுறாங்க.
பேரணி, பொதுக்கூட்டம், மாநாடுன்னா வழக்கமா ரொட்டீன் ப்ரொசீஜர் அது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க அனுமதி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவருக்கு புதுசு, எங்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷமா இது பழகி போச்சு. எந்த மாநாடு நடத்தினாலும் எந்த பேரணி நடத்தினாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையினர் வழக்கமாக தருகிற நிபந்தனைகள் தான் அவருக்கும் அளிக்கப்படுவதாக நான் நம்புகிறேன். அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியவில்லை. சுதந்திரமாக பயணிக்கிறார், சுதந்திரமாக அவர் பேசுகிறார். திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்ப்பு என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு. அவர் தான் என்ன செய்ய போகிறோம், தான் என்ன செய்ய போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு, திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கிறார். வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் பெரிதும் எடுபடாது. ஆகவே அவருடைய செயல் திட்டங்கள், எதிர்கால களப்பணிகள் ஆகியவை குறித்து அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்கு அவர் தீனி போடுவதாக தெரியவில்லை.
நாகப்பட்டினத்துல ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், தாய் தாய் பாசம் கொண்ட தலைவனை இழந்து தவிக்கிற ஈழ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஈழத்தமிழர்கள் பிரச்சனை உச்சத்திலே இருந்த காலத்தில் அவர் வாய் திறந்து எதுவும் பேசியதாக தெரியவில்லை. அப்படி ஒரு கருத்து அவரிடத்திலே இருந்ததா என்றும் தெரியவில்லை. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எண்ணற்ற பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன, பேரணிகள் நடந்திருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்குகள் கணக்கில் அடங்காதவை. இன்றைக்கு திடுமென ஈழத்தமிழர்கள் பற்றி பரிதாபமாக காட்டிக்கொள்கிற முயற்சி வெறும் அரசியலுக்கானது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. இந்த உணர்வு உண்மையான உணர்வாக இருந்திருக்குமேயானால் அப்போதே அது வெளிப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வெளிப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.